பங்களாதேஷ்ல இந்தியால நடந்த அதே மாதிரி ஒரு ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகி கிட்ட இருக்கிற ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன், இந்த தடவை ஒரு ஸ்கூல்ல போய் இடிச்சு அந்த ஃபிளைட்டுக்குள்ள இருந்தவங்களும் சரி அந்த ஸ்கூல்ல இருந்தவங்களும் சரி நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 2000ல இருந்து 3000 பேர் வந்து அந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஒரு செகண்ட் இதை பாக்குறப்போ அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் ஏர் இந்தியாவை பத்தி இதே மாதிரி பேசினோம். இன்னைக்கு பங்களாதேஷ்ல இதே விஷயம் மறுபடியும் நடந்திருக்குது. பங்களாதேஷ்ல அரௌண்ட் ஆஃப்டர்நூன், ஓகேவா, ஒரு ஃபிளைட். இந்த ஃபிளைட்டோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா செங்டு F7 அப்படிங்கிற ஒரு ட்ரைனிங் ஃபிளைட், ஓகேவா. இது வந்து பங்களாதேஷோட ஏர்ஃபோர்ஸ் கிட்ட இருக்குது. இது அவங்களோட தாக்கா, அவங்க பங்களாதேஷோட கேபிட்டல். நம்ம ஊர் டெல்லி மாதிரி அங்க தாக்கான்னு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே இருந்துகிட்டு இந்த ஃபிளைட் வந்து டேக் ஆஃப் ஆகி ட்ரெயினர் பைலட் வந்து ஒருத்தர் ஓட்டிட்டு இருக்காரு. இந்த ட்ரெயினர் பைலட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 hours of flying முடிச்சிருக்காரு. He still practising, ஓகேவா. இது வந்து ஒரு ட்ரைனிங் ஃபிளைட். இந்த ட்ரைனிங் ஃபிளைட்ல ஒரு ட்ரெயினர் பைலட் உள்ளுக்குள்ள இருக்காரு. இந்த ஃபிளைட் இருக்கிறப்போ ஃபிளைட்டுக்குள்ள பிரச்சனை. இது ஒரு சைனீஸ் ஏர்கிராஃப்ட், ஓகேவா. சைனா கிட்ட இருந்து கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்காங்க. அண்ட் அது சைனா கிட்ட இருந்து வாங்குறப்பமே இது வந்து ஒரு பழைய மாடல், ஓகேவா. இன்னைக்கு போய் நம்ம வந்து ஒரு நோக்கியா ஃபோன் வாங்குற மாதிரி பழைய காலத்து மாடலை வந்து அவங்க சைனா கிட்ட இருந்து ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி பங்களாதேஷ் வாங்கியிருக்காங்க. இந்த ஃபிளைட்டை வந்து இன்னைக்கு மத்தியானம் டேக் ஆஃப் பண்ணி அவர் ரொட்டீன் ஃபிளைட், அந்த ட்ரெயினர் ஃபிளைட்ஸ்லாம் ஓட்டுவாங்க, அந்த மாதிரி ட்ரெயினர் ஃபிளைட்டை ஓட்டுறப்போ அந்த ஃபிளைட் வந்து கண்ட்ரோல் இழந்து ப்ராபப்ளி நம்ம இப்போ புரிஞ்சுக்கிட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி மேல வந்து அந்த ஃபிளைட் போயிருக்குது. அது அங்க இடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அவருக்கு அந்த சான்ஸ் இருந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆல்ரெடி நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா அவர் நினைச்சிருந்தாருன்னா அந்த ஃபிளைட்ல இருந்து இஜெக்ட் ஆயிருக்கலாம். அவர் வந்து ஒரு பட்டன் அமைக்கி அதுல இருந்து வெளியே வந்து ஒரு பேராஷூட் போட்டு இறங்கி இருக்கலாம். பட் அவர் ஃபிளை பண்ணிட்டு இருந்த பகுதி, அப்போ ஃபிளைட் என்ன கண்ட்ரோல் இல்லாம போய் கீழே விழும். ஆனா அவர் கீழே விழக்கூடிய பகுதி, அந்த ஃபிளைட் அப்போ பறந்துட்டு இருக்கக்கூடிய பகுதிக்கு கீழே வந்து ஒரு முக்கியமான சிட்டிங்கிறதுனால கீழே வந்து நிறைய மக்கள் இருக்காங்க. ஸோ மக்களோட உயிரை காப்பாற்றணுங்கிறதுக்காக இந்த பைலட் என்ன பண்ணியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா வெளியே எக்ஸிட் ஆகல, ஓகேவா. அப்போ அந்த ஃபிளைட்டுக்குள்ளே இருந்துகிட்டு அதை எப்படியாவது மக்கள் இல்லாத பகுதிக்கு கொண்டு போய் இடிக்கிறது மட்டும் தான் ஒரே வழி. ஏன்னா எல்லாமே ஃபியூ செகண்ட்ஸ்ல நடக்கும். நம்மளுக்கு தெரியும் அந்த அகமதாபாத் அந்த குஜராத் டு லண்டன் ஃபிளைட்ல வந்து மொத்தமே 1 மினிட் தான் டேக் ஆஃப் ஆகி உள்ள இடிச்சு வெடிச்சு எல்லாமே ஒருத்தங்க அதுல தப்பிக்கிறது எல்லாமே அண்டர் 60 செகண்ட்ஸ். அப்ப எவ்வளவு வேகமா எல்லாம் நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல இந்த பைலட்டுக்கு வந்து ஃபியூ செகண்ட்ஸ் இருக்கிறப்ப அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் டவர்ல இருந்தும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா கீழே போய் இடிச்சு மக்கள் நிறைய பேரை பாதிக்காம எப்படியாவது மத்த இடத்துக்கு கொண்டு போயிடணும்னு பாக்குறப்ப ஆல்ரெடி அல்டிடியூட் நிறைய விட்டுருச்சு. ஃபிளைட் வந்து ரொம்ப கீழே பறந்துட்டு இருக்குது. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூலோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா Milestone School and College in Uttara அப்படிங்கிறாங்க. சோ இது வந்து பங்களாதேஷ்ல இருக்குது. இந்த ஸ்கூல் வந்து ஒரு 2 மாடி பில்டிங்கிறாங்க. அந்த ஸ்கூல்ல 2000 to 3000 பசங்க படிச்சுட்டு இருக்காங்க. அகைன் 1:30 லஞ்ச் டைம், கரெக்டா சாப்பிட்டுட்டு இருக்கிற நேரத்துல இது வந்து ஏர்போர்ட் கிட்ட கூட இல்ல. இந்த குஜராத்ல நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் கிட்டே, அகமதாபாத் கிட்டேயே வந்து அந்த பிஜே மெடிக்கல் காலேஜ் இருந்துச்சு. இங்க அதுவும் கிடையாது, இது தள்ளி சம்மந்தமே இல்லாத ஒரு ஸ்கூல். அங்க போய் இந்த பிளைட் இடிச்சு உள்ள இருக்கிற பசங்க, ஓகேவா, ஒரு 20 பசங்க கிட்ட வந்து இறந்து போயிருக்காங்க. அண்ட் ஸ்கூல் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் இருப்பாங்க. கரெக்டா 170, இந்த நம்பரை யோசிச்சு பாருங்க. 170 பசங்க வந்து காயங்களோட ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. 60 பேர் வந்து ரொம்பவே படுகாயம் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. எல்லாரையும் ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குது. குஜராத்ல நடந்ததை நம்ம ஒரு லெசனா எடுத்துக்கிட்டோம்னால் ஜென்ரலா இந்த ஃபர்ஸ்ட் வர நம்பர்ஸை விட ஒரு வாரம் கழிச்சிருக்கக்கூடிய நம்பர்ஸ் ரொம்ப பெருசா இருக்கும். அப்படி இருக்கிறப்போ இது பங்களாதேஷ்ல நடந்திருக்குது.